அன்பர்களே, கந்த சஷ்டி விழா இன்றுடன் நிறைவு பெறும். சில இடங்களிலே பாவாடை நைவேத்தியம் போடுவார்கள், சில இடங்களிலே தெய்வ யானை திருக்கல்யாணம் நடைபெறும். இந்த ஏழாவது நாளிலே பவளமலை ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி திருக்கோவிலுக்கு செல்வோமா? கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து பாரியூர் செல்லும் சாலையில் முருகன் புதூரிலிருந்து கூப்பிடும் தொலைவில் அமைந்துள்ளது பவளமலை. பவளமலை முருகனை காண படியேறி சென்றால் பக்தர்களிடம் குடிகொண்டிருந்த துன்பங்களும் துயரங்களும் காணாமல் போகும் என்பது ஐதீகம். கோபிச்செட்டிப்பாளையத்தின் அடையாளமாக பவளமலையும் முக்கிய அடையாளமாக கருதப்படும். இந்த மலையிலும் முருகன் கடவுள் குடிகொண்டு அடியார்களுக்கு ஆசி வழங்குகிறார். மரங்கள் அடர்ந்த ஓர் அழகிய குன்று, உச்சியில் முருகக் கடவுள் முத்துக்குமாரசாமியாக இங்கு உள்ளார். இவரை படுக்கட்டு வழியாகவும் கிரிவலப்பாதையில் ஓர் வாகனங்களிலும் செல்லலாம். அமைதி தவழும் மலை இது. கோவிலில் மூலவராக வள்ளி தெய்வானை சன்னதிகள், முத்துக்குமாரசுவாமி சன்னதிகள் உள்ளன. மேலும் கைலாசநாதர், இடும்பன், விநாயகர், நவகிரகங்கள் ஆகிய சன்னதிகளும் உள்ளன. இந்த கோவிலும் துர்வாச முனிவரால் அமைக்கப்பெற்றது. ஒரு முறை ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் யார் பெரியவர் என்னும் போட்டி எழுந்தது. மேருமலையை ஆதிசேஷன் கெட்டியாக பிடித்து கொள்ள வாயு பகவான் தன் பலத்தால் மேருமலையை தகர்க்க முற்பட்டார். மேருமலையின் சில பாகங்கள் மட்டும் காற்றில் பறந்தன. அதில் ஒரு துளி விழுந்த இடம்தான் இந்த பவளமலையாகும். சிவபெருமான் இங்கு அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த சிவலிங்கம் அருகில் உள்ள ஒரு விநாயகர் கோவிலுக்கு உழவுப்பணி செய்கையில் சுயம்புவாக தோன்றியது என்றும் அதையே எடுத்து வந்து மலை மீது தொன்று தொட்டி வணங்கி வருகின்றனர். இங்கு முருகப்பெருமானுக்கு நடைபெறும் திருசதை அர்ச்சனை மிகவும் சிறப்பாகும். முருகனின் ஆறு முகத்துக்கும் முறையே ஐம்பது அர்ச்சனைகள் வீதம் முன்னூறு அர்ச்சனை செய்வதை திருசதை அர்ச்சனை எனப்படும். இதனை முதன் முதல் செய்தவர் இந்திரன். இந்த அர்ச்சனையின் மூலம் பகை கெடும், திருமணப்பேறு மக்கட்பேறு கிட்டிடும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பெற்ற இந்த கோவிலுக்கு ரெண்டாயிரத்தி நாலில் கும்பாபிஷேகம் நடந்துள்ளது. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம் போன்றவை இங்கு விழா நாட்கள். நம் துன்பங்கள் போக்கி நாளும் இன்பம் சேர்க்கும் பவளமலை ஸ்ரீ முத்துக்குமார சுவாமியை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.